Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, உன் காலத்துக்கு முன்னே நீ ஏன் சாக வேண்டும்? ஆமீன். உலகம் முழுவதுமே இந்த பிரச்சனை இருக்குது. அதுவும் இந்த காலத்தில் எங்கே பார்த்தாலும் சூசைட் நடக்குது. அதுலேயும் குறிப்பாக வாலிப பிள்ளைகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க விரும்பினது கிடைக்கல அப்படின்னோடனே தற்கொலைக்கு முடிவு எடுத்துடுறாங்க. இல்லை ஒரு தோல்வியை பார்த்துட்டாங்க, இல்லை ஒரு ஏமாற்றத்தை சந்திச்சிட்டாங்க அப்படின்னா உடனே சூசைட் பண்ணுறதுக்கு முடிவு எடுத்துடுறாங்க. இன்னும் சில பேர் இருக்காங்க, காரணமே இல்லாமலாம் சூசைட் பண்ணி செத்துடணும், வாழவே பிடிக்கலன்னு சொல்லி தற்கொலை பண்ணிடுறாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் தெரியுமா தெரியாதுன்றது தெரியவே மாட்டேங்குது. தற்கொலைன்றது ஒரு பாவம், அது தேவனுக்கு விரோதமான பாவம். ஆண்டவர் எதுக்காக நம்மளெல்லாம் படைச்சி இந்த உலகத்தில் வச்சிருக்காரு? வாழ்கிறதுக்காக தானே. நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வாழாமல் பாதியிலே சாகிறதுக்காகவா ஆண்டவர் உங்களை படைச்சாரு? இல்லைங்க. இல்லை, இந்த பிரச்சனைங்க, தோல்விகள், ஏமாற்றங்கள் இதெல்லாம் என்னால் தாங்கிக்கிடவே முடியல, இப்படி நான் கஷ்டப்பட்டு வாழ்கிறதுக்கு செத்தே போயிடலான்னு சொல்கிறாங்க. தற்கொலை எதுக்குமே தீர்வாகாது. உங்கள் பிரச்சனைகளுக்கான தீர்வு ஆண்டவர் மட்டும்தான். அவர் எல்லாத்துக்கும் ஒரு தீர்வை ஏற்படுத்தி வச்சிருக்காரு. அதை விட்டுட்டு நான் தோத்துட்டேன், ஏமாந்துட்டேன், தற்கொலை பண்ண போகிறேன் அப்படின்னா அதுக்கு பின்னால் இருப்பது ஒரு பொல்லாத ஆவி, தற்கொலையை தூண்டுகிற பிசாசின் ஆவி. சாத்தான் தான் ஒரு மனுஷனை தற்கொலைக்கு நேராக தூண்டிவிட்டு தற்கொலை செய்ய வைக்கிறான். ஆண்டவர் எல்லாருக்குமே ஒரு காலத்தை கொடுத்துருக்கிறாரு. அந்த காலத்துக்கு முன்னாடியே நீங்கள் ஏன் உங்கள் வாழ்க்கையை முடித்து கொள்ளணும்? அதனால் ஆண்டவர் சொல்கிறாரு, காலத்துக்கு முன்னே சாக முயற்சி பண்ணாத, சாகணும்னு விரும்பாத, தற்கொலை செய்யாத, அது பாவம். தற்கொலை செய்கிறவன் நரகத்துக்குள்ளே போயிடுவான். அதுக்கு பின்னால் இருப்பது ஒரு பிசாசின் ஆவி. உங்கள் மனசில் அந்த மாதிரி தற்கொலை பண்ணுன்ற எண்ணம் வருது அப்படின்னா உடனே ஆண்டவர் சமூகத்தில் அமர்ந்து கொஞ்ச நேரம் அமைதியாக வேதத்தை வாசிங்க. அவர் பேசுவார், உங்களை தைரியப்படுத்துவார். நான் வாழணும், இயேசு கிறிஸ்து என்னை வாழ வைப்பாருன்னு விசுவாசிங்க. உங்களுடைய தோல்வி ஜெயமாக மாறும், ஏமாற்றம் ஆசீர்வாதமாக மாறும். ஆண்டவர் உங்களை உயர்த்தி கனப்படுத்தி மகிழ பண்ணுவார். தற்கொலையின் ஆவி உங்கள் உள்ளத்தை விட்டே விலகும். சரி, உங்கள் விடுதலைக்காக இப்போ ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, தற்கொலையை தூண்டுகிற பொல்லாத ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் கடிந்து கட்டி ஜெபிக்கிறோம்ப்பா. தற்கொலை எண்ணம் இவர்களை விட்டு விலகட்டும். யார் யார் தற்கொலைக்கு நேராக முயற்சி பண்ணுறாங்களோ அவங்க எல்லாரும் விடுதலை அடையட்டும். இனி வாழ்ந்திருக்கும்படி ஜெயம் கொடுத்து அவங்கள ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.